81 அடி உயரமான ராட்சத குண்டு.
இந்த இலங்கை இராணுவத்தால் எவ்வளவோ அழிவுகளை இந்த பூமி சந்திச்சும்.
ஒரு கடலுக்குள்ள மேடி அமைச்சு
பாருங்க, மின் ஒளியில இரவு பகல் போல மிளிருது. நடிச்சு கொண்டிருக்க வந்து அக்குட்டியும் பிச்சுமணியும்.
பாருங்க, இந்த லைட்டிங் எப்படி பாருங்க.
பாலசுப்ரமணியம் அவர்கள் பாடிய.
இப்போது தீர்த்த திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது.
இருள இருள அந்த லைட்டிங்லாம்
இந்திர விழான்னா பேர் பெற்ற விழா.
தேவேந்திரன் சாப விமோசனத்திற்காக பூவுலகம் வந்து பூம்புகார் நகரத்திலே
அந்த இடத்துல ஒரு ஜாக் நிற்கிற மாதிரியும்
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிற்கோம்டா யாழ்ப்பாணத்துல வல்வெட்டித்துறையில. இந்த இங்க பாத்தீங்கன்னா இந்திர விழா மிக சிறப்பாக நடக்க இருக்கு. இந்திர விழான்னு சொன்னா பாருங்க, இந்த இரவு கூட பகல் மாதிரி அழகா இருக்குன்னு சொல்லி.
தேவேந்திரன் சாப விமோசனத்திற்காக பூவுலகம் வந்து பூம்புகார் நகரத்திலே தவம் செய்து அந்த சாபம் சித்திரை பௌர்ணமி என்று நீங்கியதாக ஒரு ஐதீகம். அதனிங்கே பூம்புகார் பட்டின மக்கள் வருடந்தோறும் இந்திர விழாவாக கொண்டாடி வருகிறார்களா. அவ்வாறு கொண்டாடுவதை நூற்றாண்டு மேலாக கடல் கடந்து வாணிபம் செய்த வல்வெட்டித்துறை நகர கப்பலோட்டிகள் அவ்விழாவை கண்டு இங்கேயும் அவ்வாறு பெயர்சூட்டி கொண்டாட ஆரம்பித்ததாக நமது முன்னோர்கள் இன்றைக்கும் சொல்லுகிறார்கள்.
இதுதான் வந்து வல்வை ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில். இந்த கோயிலின் தீர்த்த திருவிழா தான் இந்திர விழாவாக மிக சிறப்பாக கொண்டாடப்படுது. பாருங்க, எந்த பெரிய வரவேற்பு பிரம்மாண்ட பொம்மைன்னு சொல்லி.
இந்திர விழா பாருங்க, லைட்டிங் எப்படின்னு சொல்லி. பாருங்க, இந்த பிள்ளையார் எப்படி இருக்கு லைட்டிங்கால. இந்த கீழே பார்த்தீங்கன்னா தீர்த்தக்கேணி.
பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஜாக் நிற்கிற மாதிரியும் அதுக்கு இந்த தண்ணி ஊற்றுற மாதிரியும் செஞ்சுருக்காங்க.
இதான் வந்து புகை குண்டு பறக்க போகிறதாம். அந்த வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம். இதுலேருந்து ஒரு பிள்ளையார் கோயில். இப்போ இங்கே தான் நம்ம நிற்கலாம். இங்கேருந்து வலிக்கிறதான் திருவிழா நடக்கும். இந்த கோயிலேருந்து தான் அம்மன் 10 மணிக்கு புறப்படுவாங்களாம். பாருங்க, அந்த பிள்ளையார் லைட்டிங் எப்படி இருக்கு.
எங்கெங்கும் வாழ்கின்ற அன்பரே.
பாருங்க லைட்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லி இப்படி ஊர் பூராவே எப்படி லைட்டிங் தான். வல்வெட்டித்துறை ஃபுல்லாகவே இப்படி ஒரு 3 கிலோமீட்டருக்கு மின் ஒளியில் சும்மா மிளிர்ந்து கொண்டிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ள ஒரு மேடை அமைச்சு கொண்டிருக்கணும். பாருங்க, சின்ன ஒரு போக கொண்டு பறக்க விட்டுருக்கு. இதுக்கு பெரிய போகணும்னு விட போகிறாங்க. பாப்போம். பாருங்க பாருங்க பாருங்க, அப்படி பார்க்கணும் கொண்டு பாவம். பாருங்க எங்கே ஓயிரன்னு சொல்லி.
எல்லா ஊர் மக்களும் வந்து இந்த இதை பார்க்கணும். நேற்று திருவிழா எல்லா இடமும் பூசுவாய் தண்ணியல் சூடாங்கள் கஞ்சியல் எல்லாம் பார்க்கணும். அப்ப அந்த அப்ப நிகழ்ச்சிகள் எல்லாம் பல இடமும் நடக்கும். கடலுக்கு தான் நிகழ்ச்சி நடக்கும். அதுல நூறு பந்தல் சிதம்பரா பள்ளிக்கூடங்கால நிகழ்ச்சிகள் நடக்கும். லைட் எல்லாம் பிரமாதம் பார்க்க நல்லா இருக்கும். இந்த இந்திர விழான்னா பேர் பெற்ற குளம்.
ஓகே அம்மா, நன்றி அம்மா. பாருங்க, மேலே லைட் வேலைப்படம் எல்லாம் பிடிக்குன்னு சொல்லி சும்மா அந்த மாதிரி தான் இருக்கு லைட்டிங் எல்லாம். பாருங்க, ரெண்டு பக்கமும் வரவேற்பு மாதர், நான் மேலே லைட்டிங் எல்லாம் பிடிக்கும்.
உறவுகளுக்காக பல பார்வையற்றோரின் வளர்ச்சி பணி உங்கள் நிதி ஆதரவு. யுத்தத்தாலும் இயற்கை அனர்த்தத்தாலும் விபத்துகளாலும் கண் பார்வை இழந்து வாழக்கூடிய தேவைகள் உங்கள் நிதி ஆதரவில் விழிகள் இழந்து வலிகள் சுமந்து வாழத் துடிக்கின்ற பல பார்வையற்றோரை வளர்ச்சி பார்வையற்றோரின்.
இந்த லைட்டிங்கை பாருங்க, சும்மா வேறு லெவல். இருள இருள இந்த லைட்டிங்லாம் இன்னும் வேறு லெவல்லாம் இருக்குது. வாவ், செம்மையாக இருக்கு பாருங்க அந்த பச்சை லைட்.
பாருங்க, அர்த்தநாதீஸ்வரர் அந்த சிவபெருமான் எப்படி இருக்கான்னு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஐதரசன் போகுண்டோட போயினோம் பாருங்க. அப்படியே நெருப்பாயிருச்சு. உண்டு. போயிடும். பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்ட போக்குண்டோட போயினோம் பாருங்க. பெரிய போக்குண்டோட போகிறாங்க பாருங்க. 50 அடி உயர புகைக்குண்டு ஐதரசன் வாயு நிறுவப்படம் இருக்கு. பாருங்க, தயாராகுது. ஓ பாருங்க, 50 அடி ராட்சத பலூன். பாருங்க, இந்த சிவலிங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு பாம்புக்கு மேல சிவலிங்கம் இருக்க மாதிரி எப்படி சிவலிங்கம் பாருங்க. எவ்வளவு மக்கள்னு சொல்லி உண்மையிலேயே எவ்வளோ மக்கள்னு சொல்லல. அது ஏன்டா 3 கிலோமீட்டருக்கு இதே மாதிரி லைட்டிங் இருக்குது பாருங்க, எவ்வளோ க்ரௌடுன்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் கடை, கரஞ்சுடர் எல்லாமே வந்துருக்கு. பார்த்தீங்கன்னா இங்கே 5 இடத்துல மேடை அமைச்சு கலை நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு பாருங்க. இதுல ஒரு பக்தி பாட்டு போய் கொண்டு பாருங்க.
ஆதரித்து எனையாளும் ஐயனே, ஆறுபடை வீட்டிலுள்ள ஆறுபடை வேலவனே, ஆதரித்து எனையாளும் ஐயனே. பாதாளோடு வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.
பாடல்களுக்கு உங்களை அழைத்து செல்ல காத்திருக்கின்றோம். எனவே இந்த மைதானம் நிறைய ஏராளமான ரசிக சொந்தங்கள் வந்திருக்கின்றீர்கள். நான் நினைக்கின்றேன் இந்த வடமராட்சி இந்த இந்திர விழாவை சிறப்பிக்கக்கூடிய வகை
இந்த விழா நான் கனடா போயிட்டு 37 வருஷத்துக்கு பிறகு இப்போ வந்திருக்கிறேன்.
இது பார்க்க வந்தீங்களா? இந்த ஆ ரைட்டு.
பார்க்க பார்க்க வந்திருக்கிறேன்.
ஆ.
முதல்ல பார்த்த விட நல்ல சிறப்பாகவும் நல்ல பண்ணாவும் போய் கொண்டிருக்கு. இப்போது தீர்த்த திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப அம்மன் பிள்ளையார்ட்ட இருக்கிறார். என்ன கொஞ்சத்தால அம்மனாச்சி வலிக்கிடுவா அந்த இடத்துக்கு.
ஆ.
அது போல நாங்கள் இருக்கிறோம், பார்த்துக்கிறோம்.
ஆ.
சந்தோஷம்.
இந்த திருவிழாக்கு இங்க இருந்து அம்மன் அங்க வரான், இந்த இந்திர விழா அப்படியா?
ஓ.
சரி சரி.
சரி.
ஓகே, நன்றி நன்றி நன்றி.
சந்தோஷம்.
பாருங்க அந்த ட்ரீ மேட் லைட்டிங் எப்படின்னு சொல்லி.
பாலசுப்ரமணியம் அவர்கள் பாடிய ஒரு அற்புதமான பாடல். அந்த பாடலை அதிரடியாக இந்த மேடையிலே உங்களுக்கு தந்து சந்தோஷப்படுத்த நமது
வாவ், இந்த அம்மன் பாருங்க எப்படி சொல்லி லைட்டால அப்படி அம்மன் சிங்கத்தோட சேர்ந்து துர்க்கை அம்மன் அப்படி லைட்டிங் செமையா இருக்கு. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா மயில் ஒன்று இருக்கு. லைட்டிங் பார்க்க
பாருங்க, மின் ஒளியில இரவு பகல் போல மிளிருது. எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்திர விழாவில் நிற்கிறேனா அல்லது இந்திர லோகத்தில் நிற்கிறேனான்னு தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. எங்கேயுமே மின் ஒளியில இரவு பகலாக தெரியுது. சுற்றி வர கலை நிகழ்ச்சிகள் அருமையாக இருக்குது பாருங்க. பாருங்க, இது வந்து கடலுக்குள்ள கலை நிகழ்ச்சி நடந்துருக்கு.
பாருங்க, கடலுக்குள்ள மேடை வச்சு நடந்துருக்கு. பாருங்க அந்த லைட்டிங் எப்படி பாருங்க.
திக்கட்டும் அருளார் புரிகின்றவர்.
பாருங்க, அப்படியே அந்த கடல் தண்ணி வந்து லைட்டிங் அவ்வளோ தெரியுமான்னு நினைக்கிறேன். ஒரு கடலுக்குள்ள மேடை அமைச்சு தண்ணி ஒழுகக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. இதான் இந்த கடலுக்குள்ள அமைக்கப்பட்டது. இதுதான் கடைசியா உள்ள
வல்வெட்டித்துறை மண்ணுக்கு பெருமை சேர்க்கிற ஒரு விழா. அதாவது எங்களுடைய பக்தியை, அதாவது இறைவன் கடவுள் என்ற பக்தியை நாங்கள் எந்த விதத்தில் வெளிப்படுத்த வேணும், எந்த விதத்தில் பக்தி மார்க்கமாக வெளிப்படுத்த வேணும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த விழாக்கு கொண்டாடுறோம். அதாவது எல்லா மக்களும் வந்து இந்த வல்வை மன்னத்துக்கு வந்தால் இந்த வந்து போறால் அவர்களுக்கு ஒரு மன அமைதி, மன நிம்மதி, ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அவைக்கு கிடைக்க வேணும். எங்கள ஊரில் பாருங்கோ, வாசல்ல பிள்ளையார், அங்கே அம்மனும் சிவபெருமானும், இந்த பக்கத்தில் அம்மன், வல பக்கத்தில் சிவபெருமான், அங்கால பின்னால சன்னதி. அதே மாதிரி இதுல ஒரு மைல் உண்டகாம ஒரு ஒன்றகாமி போக முருகன், நந்தவனத்து முருகன். அதாவது இறைவன் ஆலயங்கள் சூழ்ந்த ஒரு பூமி இது.
பார்த்தீங்கன்னா இந்த இரவு நேரத்தில் மிக வந்து தாசாந்த நிலையம் வச்சு டீ கொடுத்து கொண்டிருக்கணும்.
இதில் பார்த்தீங்கன்னா காசாந்தியில் உங்களுக்கு இந்த இரவு நேரத்துலையும் ஐஸ் காப்பியும் சூ காப்பியும் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ எப்பவுமே இந்த இறைவன் அருள் இந்த பூமிக்கு இருக்கும். அதெல்லாம் எவ்வளவோ அழிவுகளை, அதாவது இந்த இலங்கை இராணுவத்தால எவ்வளவோ அழிவுகளை இந்த பூமி சந்திச்சும் இன்றைக்கும் இந்த பூமியில எந்த விதமான மாற்றம் இல்லை, பழைய மாதிரியே நடந்து கொண்டிருக்கு.
இருக்கு எல்லாமே.
இது இந்த மண்ணுக்கு உள்ள பெருமை. இது கப்பல் ஓட்டிய தமிழன் மூதாதையர் பிரிட்டிஷ்காரனோட சண்டை போட்டவன் இங்கே இருக்கிறான். இந்த மண்ணில தான் சண்டை போட்டவங்க. இது ஒரு 150, இல்லை ஒரு 500-600 மீட்டருக்கு அங்கால தான் ஆங்கிலேயனோட இந்த மண்ணில் பிறந்தவன் சண்டை போட்டவன்.
ஓ.
பழைய ஆங்கிலேயன் வந்த காலத்தை ஆரம்ப காலம் அந்த பீரங்கி இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு 15, 20, 30, 40 வருஷத்துக்கு மேல் அந்த பழைய பீரங்கி இருந்தது.
ம். ஆ.
அது இப்போ அங்கே நாங்கள் நினைவு சின்னமாக அங்கே வச்சுக்கிறோம். நாங்கள் யாரையும் வரவேற்று உபசரிக்கிறோம். 88 வயசு எனக்கு. சின்ன வயதிலிருந்தே இந்த விழா நடந்தது. அப்போ இவ்வளவு தூரம் சனப்பெருக்கம் இல்லாத காலம். அன்றையிலிருந்து இந்த வரை நடந்து கொண்டே இருக்கு. இது எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதாவது இப்ப நடனங்களை பாருங்க, இப்போ அது நடக்கிற நடனம் கலாச்சார நடனங்கள், களியாட்டு நடனங்கள் இல்லை.
அதான். ம். இல்ல அதான்.
ஆலயத்து வீதியிலே அதுதான் நடக்கும்.
விழா மிக கோலாகலமாக வல்வெட்டி துறையிலே விழா கோலம் பூண்டிருக்கின்ற இந்த வேளையில்.
இதுல பாத்தீங்கன்னா நொங்கு எல்லாம் இருக்கு பாருங்க. வாழைக்குலையில வாழைக்குளம் காட்டி செவ்லனி, அப்புறம் யாழ்ப்பாணத்துல விசேஷமான நொங்கு எல்லாம் காட்டி இருக்கு. காவடி எடுத்துட்டு போய்
பார்த்தீங்கன்னா இந்த நாடகம் நடிச்சு கொண்டிருக்க வந்து அக்குட்டியும் பிச்சுமணியும்.
ஏன் இந்த
பாருங்க, வான வேடிக்கை நடந்து இருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா நல்ல கொத்து ரொட்டி 250, நல்ல நூடுல்ஸ் 250.
ஈழவள நாட்டில் எங்கும் பார்க்க முடியாத ஒரு பெரும் எடுப்பிலான ஒரு இந்திர விழாவாக இந்த இந்திர விழா சிறப்பிக்கப்படுகிறது. ஓடி திரவியம் தேடும் வல்வெட்டித்துறை கப்பல் ஓட்டிகள் இப்புகை குண்டு ஏவுதலை கண்டு அந்த அதனை எம்மூரிலும் கிட்டத்தட்ட 800 ஆண்டுகளுக்கு முன்பே 2.5 அடி உயரத்திலே தயாரித்து வெற்றி கொண்டார்கள். அதுவே பரிமாண வளர்ச்சியை கண்டு அதுவும் இந்த வருடம் 80 வருடங்களை கடந்த காரணத்தினால் நெடியகாடு மோர்மட வரவேற்பு குழுவினர் 81 அடி உயரம் கொண்ட ராட்சத புகை குண்டு அதோ இன்னும் சொற்ப நேரத்திலே வானை நோக்கி அந்த பிரம்மாண்டமான பரிமாண வளர்ச்சியினுடைய 81 அடி உயரமான ராட்சத குண்டு அங்கே புகை குண்டு வானை நோக்கி ஏவப்பட இருக்கிறது.
பாருங்க, எந்த பெரிய கரகம் சொல்லி
வரலாற்றில் தடம் பதிக்கின்ற ஒரு வரலாற்று சாதனை இன்றைக்கு இந்த மண்ணிலே நிலைநாட்ட இருக்கிறார்கள்.
பெரிய கரை பாருங்க, பெரிய கரை ஆட்ட மாட்டேங்க காவடி எல்லாம்.
இப்போது அந்த ஆகாய பிரம்மாண்டத்தை நோக்கி அங்கே 81 அடி உயரமான ராட்சத குண்டு, அந்த புகை குண்டு இப்போது ஏவுவதற்குரிய அந்த தயார் நிலை அங்கே இடம்பெறுவதை பார்க்கிறோம். இந்த விழாவினுடைய மகுடம் சூட்டும் நிகழ்வாக இந்த பாரம்பரியமான புகைக்குண்டு ஏவப்பட இருக்கிறது.
வாவ், பாருங்க, எந்த விதமான 81 அடி இங்க பாருங்க கீழே
இந்த வருடம் 81வது வருடமாக கருதி வல்வெட்டித்துறை நெடியகாடு திருச்சிற்றம்பல பிள்ளையார் ஆலய மோர்மட வரவேற்பு குழு இளைஞர்களால் தயாரிக்கப்பட்ட 81 அடி ராட்சத புகை கொண்டு வெற்றிகரமாக இப்பொழுது ஆகாயத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. எல்லாம் வல்ல நெடியம்பதியான் துணையும் எம்பெருமாட்டியினுடைய திருவருளும் இந்த புகைக்குண்டு ஏவுதலிலே நாம் வெற்றி கண்டோம்.
பாருங்க உயிரை சொல்லி.
உங்களை மகிழ்விக்க எம்மால் முடிந்தது.
இதோ நாத சங்கமம்.